ஹாய் மக்களே, குட் ஈவினிங், குட் ஈவினிங், மாலை வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் ஆடியோ கேட்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏவி கிளியராக இருக்குது, செக் பண்ணிடுங்க. ஏவி கிளியராக இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்கானது அப்படின்னா, ஸ்டார்டிங்லேயே நான் ரொம்ப கிளியராக சொல்லிடுறேன். குரூப் 4க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு 20 லட்சம் பேர் அப்ளை பண்ண ஒரு குரூப் 4 எக்ஸாம்ஸை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு கடைசி ஒரு 45 நாள் உயிரை கொடுத்து படிக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறாங்க குரூப் 4க்கு. ஸோ ஒன்று. ரெண்டாவது, நான் இப்போ தான் காலேஜ் முடிச்சிருக்கிறேன், நான் குரூப் 4ஐ பெருசாக நான் எந்த ப்ராக்டிஸும் பண்ணலை, இதுக்கு அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸை நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் இந்த ஒரு வீடியோ ரொம்ப தெளிவாக சொல்லிடுறேன். நம்ம விட்டு போன யூனிட் 8 வந்து நம்ம நாளைக்கு கண்டினியூ பண்ணுவோம் யூனிட் 8. ஏன்னா இன்றைக்கி காலையில் தான் நான் ஊர்லேருந்து வந்தேன் ஆக்சுவலி. ஸோ நாளைக்கு நம்ம யூனிட் 8ஐ கண்டினியூ பண்ணுவோம். இந்த சண்டேக்குள்ளே யூனிட் 8ஐ எப்படியாவது முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வீக் நம்ம பாலிட்டி ஆரம்பிச்சிருவோம் அடுத்த வாரம், சரியா? இந்த ஒரு 7 வாரம் நமக்கு இருக்குது. ஒவ்வொரு வாரமும் ஒரு ஜிஎஸ் அப்படின்னு நம்ம போகிறோம். அது இல்லாமல் மாரத்தான் அப்படின்னு போக போகுது. கரண்ட் அஃபேர்ஸ் செஷனும் நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். கரண்ட் அஃபேர்ஸ் ஸோ நாளைக்கு புக்ஸ் அண்ட் ஆத்தர் கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம போவோம் கடந்த ஒரு அதுக்கு முன்னாடி இன்றைக்கான வீடியோஸ் ரொம்ப தெளிவாக பார்த்துருவோம். என்ன அப்படின்னா, ஸோ நான் குரூப் 2 தான் சார் என்னோடய டார்கெட். நான் வந்து ஒரு இன்டர்வியூ போஸ்ட்டு நான் போகணும்னு நினைக்கிறேன். தமிழ் எனக்கு படிக்க ஓரளவு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஸோ அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு இந்த வீடியோஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, ஒரு சினிமாவில் பார்த்திபன் வந்து வடிவேல்கிட்ட பார்த்து சொல்கிற மாதிரி ஒரு நாளில் எப்படி பணக்காரன் ஆகிறது அப்படிங்கிறது இங்கே வேலைக்கு ஆகாது. ஏன்னா ஒரு எக்ஸாம்ஸ்க்கு ஒரு பர்டிகுலர் பீரியட் டைம் நம்ம ஒதுக்கணும். அதுக்கு ஒரு மரியாதை கொடுத்து அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம படித்தாதான் எந்த ஒரு எக்ஸாம்ஸும் நம்மளால் கிளியர் பண்ண முடியும். இந்த ஆண்டுகள் டிஎன்பிஎஸ்சி மிக வேகமாக தன்னோட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது. ஃபாஸ்ட்டாக ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் போகிறதா இருக்கட்டும், இன்றைக்கி கூட குரூப் BC அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. ஸோ அப்போ டிஎன்பிஎஸ்சி தன்னோட வேலையை மிக வேகமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகணும். குரூப் 4 நான் ப்ரிப்பேர் பண்ணலைன்னு மனசு விட்டுட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்த ஒரு பெரிய ஆப்ஷன் தான் குரூப் 2 குரூப் 2A அப்படிங்கிற இந்த எக்ஸாம். ஸோ 2019 அதாவது 2018 குரூப் 2A அப்படிங்கிறது தனியாக நடத்துனாங்க. 2019 குரூப் 2 அப்படிங்கிறது நடத்துனாங்க. இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி 2022 டிஎன்பிஎஸ்சி ரெண்டையும் கம்பேர் பண்ணி நடத்துனாங்க.
குரூப் 2வும் குரூப் 2Aவும் கம்பேர் பண்ணி நடத்துனாங்க. ரெண்டுக்குமே ப்ரிலிமினரி ஒரே சிலபஸ் தான், லாங்குவேஜ் ப்ளஸ் ஜிஎஸ். மெயின்ஸ் அப்படிங்கிறது ரெண்டுக்குமே ஒரே சிலபஸ் தான். ஒரு 300 மார்க்குக்கு நீங்கள் எழுதணும். அது இல்லாமல் தமிழ் எலிஜிபிலிட்டி அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அது தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று இருக்கும் மெயின்ஸில். சரியா? இது 2022ஓட பேட்டர்ன். இப்போ 2024இல் இந்த குரூப் 2 குரூப் 2A ரெண்டாக பிரியுமா, இங்கிலீஷ் இருக்குமா, இல்லை தமிழ் மட்டும்தான் இருக்குமா அப்படிங்கிற எதுவுமே எனக்கு தெரியாது. நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். நான் டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் வேலை செய்யலை, டிஎன்பிஎஸ்சி சேர்மனும் நான் கிடையாது. டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை எப்போ வெளியிடுறாங்களோ அப்போ நம்ம நம்பினா போதும். டிஎன்பிஎஸ்சி வெளியிடுவாங்க, நான் குரூப் 2 குரூப் 2Aவை ரெண்டாக பிரிக்க போகிறோம், குரூப் 2க்கு ப்ரிலிமினரி லாங்குவேஜ் வைக்க போகிறோம், இங்கிலீஷ் நாங்கள் கொண்டு வர போகிறோம், இங்கிலீஷ் நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக சொல்கிற வரைக்கும் நம்ம இப்போ இருக்க பிளான் என்னவோ அதுதான் நம்ம எடுத்துகிட்டு போவோம். டிஎன்பிஎஸ்சி ஒரு வேளை மாற்றங்கள் பண்ணாங்கன்னா அதுக்கான டைம் கொடுப்பாங்க. முன்னாடி அதோட அப்டேட் டிஎன்பிஎஸ்சிலேருந்து வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எந்த விதமான மாற்றமும் டிஎன்பிஎஸ்சியில் நோட்டிஃபிகேஷன் வெளியிடும். அதனால் பயப்படாதீங்க. இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியது என்ன? ஸோ நம்ம ப்ராக்டிஸ் வில்லேஜில் வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி குரூப் 2 குரூப் 2Aக்கு மட்டும் ஸ்பெஷலாக, குரூப் 2 குரூப் 2Aக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு பேட்ச் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஆல்ரெடி குரூப் 4க்கு ஒரு 60-70 பேர் கொண்டு ஒரு பேட்ச் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சீரியஸாக படிக்கிறாங்க. ஸோ அந்த 60-70 பேரும் அப்படியே போஸ்டிங் வாங்கிடுவாங்க. இப்போ அடுத்து குரூப் 2க்கு ஒரு பேட்ச் ஆரம்பிக்கிறோம் ப்ராக்டிஸ் வில்லேஜில். அந்த பேட்சில் நம்ம என்ன மாதிரி எடுத்துகிட்டு போக போகிறோம், எப்படி போக போகுது, குரூப் 2 குரூப் 2A separate எக்ஸாமாக மொதல் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். குரூப் 2 குரூப் 2A தனியாக வருமா, ஒன்றா வருமா, இங்கிலீஷ் இருக்கா, லாங்குவேஜ் இருக்கா, இது எதுவுமே இங்கே ஒரு அனுமானத்தில் மட்டும்தான் சொல்லப்படுது. யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சொல்ல மாட்டாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி வெயிட் பண்ணுவோம். இப்படி தான் குரூப் 1ஓட group 2 interview post merge ஆகுது அப்படின்னு நிறைய கதை கதையாக சொன்னாங்க. அது ஆச்சானா இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. குரூப் 1 தனியாக தான் டிஎன்பிஎஸ்சி நடத்துகிறாங்க. ஸோ அதனால் டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக சொல்கிற வரைக்குமே எதையுமே நம்பாதீங்க. சரியா? இப்போ இருக்கக்கூடிய பேட்டர்ன்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். சரி, இப்போ குரூப் 2 எக்ஸாம்ஸ் அப்படின்னா, குரூப் 2 எக்ஸாம்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்கள் குறைந்தபட்சம் 18 வயசு இந்த எக்ஸாம்ஸ் எழுதணும், ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். அதிகபட்சமாக 32 ஆண்டுகள் வரைக்கும் இந்த எக்ஸாமை நீங்கள் எழுதலாம். ஒரு ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் ஜென்ரல் இல்லை பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது பெருசாக கிடையாது. சரி, அப் டு 58 இயர்ஸ் வரைக்கும் இந்த தேர்வை உங்களால் எழுத முடியும். ஏன் சார் 32? 30 தான் இருந்துச்சு. இப்போ இந்த கோவிட்டுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் 2 வருஷம் இன்க்ரீஸ் பண்ணனால அவங்க 32ஆக இதை உயர்த்தியிருக்காங்க. இது 30ஆக கூட குறையலாம். ஓகேவா? 30ஆக கூட இது குறையலாம் அப்படின்னு சொல்லுவோம். சரி, 2022 அவங்களோட பேட்டர்ன் திரும்ப சொல்கிறேன்.
2022 அவங்களோட பேட்டர்ன் பாருங்கள். 2022. ஸோ அவங்களோட பேட்டர்ன் என்னவா இருந்துச்சு 2022? 2022 ப்ரிலிமினரி அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. ஸோ ப்ரிலிமினரியில் பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கும், இங்கிலீஷ் இருந்துச்சு. தமிழ் சூஸ் பண்ணுறவங்க தமிழ் சூஸ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷ் சூஸ் பண்ணுறவங்க இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம் 2022. சரியா? இந்த இங்கிலீஷ்க்கு அதிகபட்சமாக 25 நாட்கள் போதும் இந்த இங்கிலீஷை நீங்கள் 90+ ஸ்கோர் பண்ணுறதுக்கு. ஒன்று. ரெண்டாவது, இதை தாண்டி ஜிஎஸ் வழக்கம் போல் 75, maths 25, plus GS plus maths, இதுதான் ப்ரிலிமினரி. இதில் ஒரு போஸ்ட்டுக்கு 1:10 அப்படிங்கிற ரேஷியோவில் மெயின்ஸுக்கு எடுத்தாங்க. ஒரு போஸ்ட்டுக்கு 1:10 அப்படிங்கிற ரேஷியோவில் மெயின்ஸுக்கு எடுத்தாங்க. இதில் 1:10 அப்படின்னா ஏறக்குறைய 55,000 பேர் மெயின்ஸுக்கு போனாங்க. ஏறக்குறைய 55,000 பேர் மெயின்ஸுக்கு எடுத்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் மெயின்ஸ் நடந்துச்சு. மெயின்ஸில் ரெண்டு பேப்பர் உங்களுக்கு. பேப்பர் 1 அப்படிங்கிறது தமிழ் எலிஜிபிலிட்டி, தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லுவோம் மெயின்ஸில். பேப்பர் 2 அப்படிங்கிறது உங்களுக்கு நார்மல் ஸ்கோரிங் பேப்பர், ஸோ அதாவது மார்க் ஸ்கோர் பண்ணக்கூடிய பேப்பர் 2 அப்படின்னு சொல்லி. இதில் என்ன பிரச்சனைனா, தமிழ் எலிஜிபிலிட்டியில் நீங்கள் 40 மார்க்கு வாங்கினாதான் இந்த பேப்பர் திருத்துவாங்க. இதில் இன்னொரு மித்து இருக்குது. என்னென்னா, தமிழில் எழுதின நிறையா பேர் இதில் கிளியர் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் எழுதின நிறையா பேர் ஏன் கிளியர் ஆகலை அப்படின்னா, நீங்கள் இங்கிலீஷ் எழுதும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கம்மியான நேரத்தில் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்கிலீஷில் நான் சொல்லும்போது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கம்மியான நேரத்தில் கம்ப்ளீட் பண்ண, do not hold office of profit, டக்குன்னு முடிச்சிடலாம். அதுவே நான் தமிழில் எழுதும்போது இரட்டை ஆதாயம் தரும் பதவிகள் வகிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் என்னால் பெரிய வாக்கியங்கள் வகிக்கக்கூடாது அப்படின்னா அதிகமான தமிழ் எழுத்துக்கள் இப்போ வா அப்படின்னு போடணும். ஆனால் இங்கிலீஷில் அப்படி இல்லை, டு not hold அப்படின்னு டக்குன்னு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா ஒரு ஜாயினிங் லெட்டரில் உங்களால் எழுத முடியும். அப்போ தமிழ் மீடியத்துக்கும் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா கண்டென்ட்டை எந்த அளவுக்கு அவங்க தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் கம்மியான வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்கிறாங்க. அதுக்கு தமிழ் மீடியத்தை இங்கிலீஷ் மீடியத்தை விட தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் தேவை. ஒரு கண்டென்ட்டை எப்படி சுருக்கி எழுதலாம்னு தெரியணும். அப்படி இருந்தால் தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட என்ன பண்ணலாம், மெயின்ஸை அவங்களால கிளியர் பண்ண முடியும். நான் 100% இங்கிலீஷ் மீடியம் மட்டும் கிளியர் பண்ணலை, தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்களும் மெயின்ஸை கிளியர் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் ப்ராக்டிஸ் எந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, எந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ட்டாக உங்கள் ஆன்சரை புரிகிற மாதிரி கொடுக்க போகிறீங்களோ, தமிழ் மீடியம் படிக்கக்கூடிய மாணவர்களும் என்ன பண்ணலாம், அதை நீங்கள் எழுதலாம். இங்கே என்னென்னா, நீங்கள் ஒரு ஷார்ட்டாக கொடுக்காம, தமிழ் நம்மளோட தாய்மொழி, கற்பனை வளம் அதிகம், அதனால நிறையா நம்ம திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
நம்ம கற்பனை அதிகமாக இருக்கா எழுதிக்கிட்டே இருப்போம். இங்கிலீஷ் அப்படி கிடையாது, த ரெஸ்ட்ரிக்டட் ஒன், நம்ம தாய்மொழி கிடையாது. அதனால் இவ்வளோ கொடுத்தா போதும் நமக்கே ஒரு இங்கிலீஷ்க்கு ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால் கம்மியான ஷார்ட்டாக கொடுத்துரும். இதுதான் பிரச்சனை. தமிழ் நம்ம ஆர்வப்பட்டு அதிகமாக கொடுக்குறோம், டைம் எடுத்துருது. இங்கிலீஷ் அப்படி கிடையாது, லிமிட்டடாக கொடுக்கணும்னு எழுதக்கூடிய மாணவர்கள் எழுதுறாங்க. அதான் ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ். அதனால் தமிழ் எழுதுனா மெயின்ஸ் வராது, மெயின்ஸ் கிளியர் பண்ண முடியாதுங்கிறது ஒரு மித்து. அதை உடச்சிருங்கிற, அதை உடச்சி காட்டுங்க அப்படிங்கிற. ஓகேவா? உடச்சி காட்டுங்க. ரேஸில் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸு கிளியர் பண்ணியிருக்காங்க. டேட்டா முதற்கொண்டு நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? ரேஸில் கிளியர் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. டேட்டா முதற்கொண்டு அது என்ன, யார் யார் தமிழா இங்கிலீஷான்னு சொல்லிடலாம். சரியா? ஓகேவா? சரி, தமிழ் மீடியத்தோட பிரச்சனை இதான், நிறைய ப்ராக்டிஸ் இல்லாமல் இருக்கும். சரி, இப்போ உள்ளே வருவோம். ஸோ லாஸ்ட் இயர் ப்ரிலிமினரி 148க்கு மேலே போட்டவங்க மெயின்ஸுக்கு போனாங்க. அப்போ 148 கொஸ்டினுக்கு மேலே போட்டவங்க மெயின்ஸுக்கு போகலாம் அப்படின்னா இந்த 148 கேள்விகள் இப்போ ஒரு 160ன்னு வச்சுக்கலாமே, 160 கொஸ்டின் போட்டால் உங்களால் மெயின்ஸுக்கு போக முடியும். சரி, நம்ம ப்ராக்டிஸ் வில்லேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் திரும்ப சொல்லிடுறேன். குரூப் 2 குரூப் 2 ஏக்கு ஒரு ஸ்பெஷல் செஷன் போக போகிறோம், ஒரு ஸ்பெஷல் பேட்ச்சு. பிவியில் மதன் ஒன்ஸ் இங்கிலீஷ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா தமிழ் அப்படியே ரிமூவ் பண்ணிவிட்டு இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ் அப்படிங்கிறத நாங்கள் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஓகேங்களா? ஒருவேளை இங்கிலீஷ் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு அப்படின்னா இங்கிலீஷ் மீடியத்துக்கு இங்கிலீஷ் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு போயிடுவோம். நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு இது தேவை தான் ஆக்சுவலி. அதனால் இதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. ஓகேவா? ஓகேவா? இதை கொஞ்சம் பார்த்துட்டா நல்லது. சரி, எப்படி சார் ப்ராக்டிஸ் வில்லேஜில் கிளாஸஸ் போக போகுது அப்படின்னா 2 கிளாஸு, காலையில் கிளாஸ் 1 கிளாஸ் 2 2 இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு எழுத்து இலக்கணம் 1 ஐவிசி அப்படின்னு ஒரு கிளாஸ் நடத்துவோம். மத்தியானம் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் படிக்க வைப்போம். ஸோ 5 to 5:30 உங்களுக்கு ரெஸ்ட்டு. திரும்ப 6 to 7 உங்களுக்கு இதை ஃபுல் டே நடத்தின டெஸ்ட். இந்த டாபிக் என்னவோ அதை ஃபுல் டே உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போகிறோம். ஸோ டே 1 டே 2 டே 3 மறுபடியும் 3 நாள் கழித்து இந்த ஃபுல் டேவோட ரிவிஷன் பண்ண போகிறீங்க. ஸோ எழுத்து இலக்கணம் 1 2 சொல் இலக்கணம் 1. இங்கே ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா IVC, Guptas, Delhi Sultan full day study. மறுபடியும் பாருங்கள், அடுத்த டாப்பிக்கு அடுத்து சண்டே வந்து ஃப்ரீ பண்ணுறோம். மறுபடியும் தமிழ் இலக்கணம் ஃபுல் டே ஸ்டடி. ஸோ ஒவ்வொரு 3 நாளைக்கு ஒரு தடவை ஃபுல் டே ஸ்டடி நம்ம கொடுக்க போகிறோம், ஒவ்வொரு 3 நாளும். ஸோ ஒவ்வொரு 3 நாளைக்கு ஒரு தடவை ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், டெய்லியும் டெஸ்ட் இருக்கும், ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேவா? சரி, இது ப்ராக்டிஸ் வில்லேஜுக்கானது. ஆன்லைன் ஆஃப்லைனுக்கான ஷெட்யூல் உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்க. ஸோ எவ்வளோ நாள் சார் இந்த ஷெட்யூல் போகும் அப்படின்னா 123 நாள் ஒட்டு மொத்தமாக இந்த ஷெட்யூல் போகும். ஒவ்வொரு 3 நாளைக்கு ஒரு தடவை ஃபுல் டே ரிவிஷன், 3 நாள் நடத்துனதை படிக்க வச்சு டெஸ்ட் எழுத வைப்பாங்க. டெய்லியும் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். நைட்டு நீங்கள் எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கீங்களோ அதுக்கு ஸ்பெஷல் செஷன் எடுத்து போவோம். சரிங்களா? ப்ராக்டிஸ் வில்லேஜில் உங்களுக்கு என்னென்ன டாபிக் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லியாச்சு.
ஒரு ஃபுல் டே நீங்கள் சிலபஸை முடித்த உடனே கீழே பாருங்கள் என்னென்ன டாபிக் என்னென்னைக்கெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இங்கே நமக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா ஒரு 84 நாள், அதாவது 84 நாள் உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக சிலபஸ் மட்டுமே போக போகுது. நல்லா கவனிச்சுங்க, 84 நாள், அதாவது கிட்டத்தட்ட 168 வகுப்புகள் உங்களுக்கு ப்ராக்டிஸ் வில்லேஜில் நடத்த போகிறோம். 168 கிளாஸ், 168 டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் வில்லேஜில் நடக்க போகுது. 168 டெஸ்ட்டு. வீக்கான சப்ஜெக்டை ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு 3 நாளைக்கு ஒரு தடவை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ஃபஸ்ட்டு சிலபஸ் வைஸ் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், முடிஞ்ச உடனே Tamil 6th 7th revision book wise start பண்ணுறோம். Full test 6th and 7th revision ஒரு நாள் கொடுக்குறோம், திரும்ப டெஸ்ட் வைக்கிறோம். ஸோ அடுத்து 8th full test revision பண்ணுறோம், ஃபுல் டெஸ்ட் வைக்கிறோம். 9th 10th Tamil பாருங்க book wise test, maths revision 1 revision 2 maths full test, INM polity revision பண்ணுறோம், INM polity revision 2, INM polity revision 3, திரும்ப ஐஎன்எம் பாலிட்டி ஃபுல் டெஸ்ட், 3 நாள் ரிவிஷன் பண்ணி டெஸ்ட். ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட் வைஸும் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், டாபிக் வைஸும் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. ஸோ ஒட்டுமொத்தமாக 123 நாளைக்கான ஷெட்யூல். நீங்கள் ப்ராக்டிஸ் வில்லேஜில் ஜாயின் பண்ணுற டேட்டிலிருந்து 123 நாள். யாரெல்லாம் சார் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் காலேஜ் முடிச்சிருக்கிறீங்க, தாராளமாக ஜாயின் பண்ணலாம். ஒன்று. ரெண்டாவது, நான் குரூப் 4 பெருசாக படிக்கல சார், எனக்கு அது விருப்பம் இல்லாமல் இருக்குது, இந்த மாதிரி குரூப் 2 எக்ஸாம்ஸ் நான் படிக்கிறேன் நினைக்கக்கூடிய மாணவர்கள் ஜாயின் பண்ணலாம். நான் குரூப் 4 முடிச்சுட்டு வரேன்னா தாராளமாக வந்து ரிவிஷன் பேட்சை நீங்கள் ஜாயின் பண்ணலாம் ப்ராக்டிஸ் வில்லேஜில். சரிங்களா? இங்கிலீஷு ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆன உடனே இங்கிலீஷ் உங்களுக்கு நடத்தும். ஸோ 123 நாள் ஒட்டு மொத்தமாக உங்களை சிலபஸ்ஸு கிட்டத்தட்ட 25,000 மேற்பட்ட கொஸ்டின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க நம்மளோட ப்ராக்டிஸ் வில்லேஜில். சரியா? வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே ப்ராக்டிஸ் வில்லேஜ் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். குரூப் 2, குரூப் 2 ஏக்கு ஸ்பெஷல் பேட்ச்சு வரக்கூடிய மே மாதம் 1ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் அதில் ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா எங்கள் சார்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, மற்ற டீட்டெயில்ஸை உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரியா? தாராளமாக ப்ரிலிமினரி ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இந்த ஷெட்யூல் இருந்தாவே போதும். ப்ரிலிமினரி ஒவ்வொரு சண்டேவும் மெயின்ஸுக்கு நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறத நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம் ஸ்டார்டிங்கில் இருந்தே. அப்போ கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலே மெயின்ஸ் படிக்க போகிறீங்க. லாஸ்ட் இயர் நிறையா பேர் பண்ண தப்பு, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மெயின்ஸ் படித்தாங்க தமிழ் மீடியம், அதனால மாட்டிக்கிட்டோம். ஓகேவா? குரூப் 2 ஏக்கு மெயின்ஸ் இருக்கா அப்படின்னு இன்ன வரைக்கும் எனக்கு தெரியல. ஒருவேளை மெயின்ஸ் இல்லைன்னா ஈஸியாக குரூப் 2 ஏவும் நம்மளால் கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா?
சரியா? அந்த 500 கொஸ்டின்ஸ் நான் கொடுத்துட்றேன். 500 கொஸ்டின்ஸ் ஒரே பிடிஎஃபாக வச்சு நாளைக்கு டவுன்லோட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்றேன். நாளையோட செஷனில் 500 கொஸ்டின்ஸ். ஓகேவா? So thank you. So மறுபடியும் சொல்கிறேன், ஒரு டார்கெட் வச்சு ஓடுங்க. குரூப் 4 படிக்கல சார் அப்படின்னு விட்டுறாதீங்க. இல்லை இப்போ தான் டிஎன்பிஎஸ்சி புதுசாக படிக்க போகிறேன்னு நினச்சிடாதீங்க. வரக்கூடிய குரூப் 2 நமக்கானது. அதுக்கான ஒரு ப்ரீ பிளான் ஷெடியூலு, எந்த டிஸ்டர்பன்ஸுமே இல்லாமல் ப்ராக்டிஸ் வில்லேஜில் படிக்க போகிறீங்க. ஃபோன் யூஸ் பண்ண மாட்டீங்க. டெய்லியும் டெஸ்ட் இருக்கும். வீக் சப்ஜெக்டை உங்களை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆண்டுக்குள்ளே வேலைக்கு போகணும் அப்படின்னா ப்ராக்டிஸ் வில்லேஜ் அதில் ஒரு சிறந்த இடமாக இருக்கும். ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? கீழே ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா டவுட்ஸும் நாங்கள் கிளியர் பண்ணுறோம். சரியா? So thank you, thank you so much.